கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நாம நீங்கள் கிறிஸ்துவின் ஆலயம் அப்படின்ற தலைப்புல புனித பவுல் அப்படின்ற ஒரு மிஷினரியை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். கிறிஸ்தவர்களெல்லாம் ரொம்ப சித்திரவதைப்படுத்தி கிறிஸ்தவர்களே இந்த உலகத்துல இருக்கக்கூடாதுன்னு நினைச்சவர் தான் சவுல். அது கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் இவரால் காணப்பட்ட துன்பங்கள்லாம் ஏராளம், சொல்ல முடியாத அளவுக்கு அதிகமாக இருந்தது. இப்படி ரொம்ப கொடூரமாக இருந்தவர் தான் சவுல். ஒரு நாள் அவர் வந்து தமஸ்கு பட்டணத்துக்கு போனார். அந்த பயணம் கூட அங்கே இருக்கிற ம கிறிஸ்தவர்களெல்லாம் அழிக்கணும்னா. அப்போ அவர் அங்கே தமஸ்கு பட்டணத்துக்கு போயிட்டுருக்க அந்த வழியில தான் திடீர்னு வானத்தில் ஒரு பெரிய ரொம்ப பிர பிரகாசமான ஒரு ஒளி தோன்றுச்சு. அந்த ஒளி தோன்றின உடனே குதிரையில தன்னோட பயணத்தை தொடர்ந்து கொண்டிருந்த சவுல் அந்த குதிரையிலேருந்து கீழே தரையில விழப்பட்டாரு. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அமைதிக்கு பிறகு அங்கே ஒரு அன்பான குரல் கேட்குது, சவுலே சவுலே ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் அப்படின்னு. ஆனால் அங்கே வந்து யாருமே கிடையாது, அந்த சத்தம் மட்டும் கேட்குது. அதுக்கப்புறமா சவுல் கேட்குறாரு, ஆண்டவரே நீர் யார் அப்படின்னு. இந்த ச சவுல் இந்த கேள்வியை கேட்ட கொஞ்ச நேரத்திலேயே நீ துன்பப்படுத்தும் இயேசு நானே அப்படின்னு கேட்குது. நீ துன்புறுத்தும் இயேசு நானே அப்படின்ற இந்த சத்தம் கேட்கவுமே சவுல் ரொம்பவுமே கதிகலங்கி போயிட்டாரு. இப்போ அதுக்கப்புறமா மெய்யான தேவன் நம்மளோட கிறிஸ்துவானவர் தான் அப்படின்றத உணர்ந்து கொண்டு கிறிஸ்துவுக்குள்ளாக தன்னை அர்ப்பணிச்சாரு. தன்னோட ஒவ்வொரு தீய வழிகளையுமே விட்டு விட்டு கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ ஆரம்பிச்சாரு. அவருக்குள்ளாக ஒரு நல்ல சாட்சியான மனிதராக வாழ ஆரம்பிச்சாரு. இது கிறிஸ்தவர்களே இந்த உலகத்துல இருக்கக்கூடாதுன்னு நினைச்சவரே கிறிஸ்தவர்கள் உலகம் முழுக்க பரவ காரணமா விளங்கினாரு. இந்த தரிசனத்தின் இந்த தரிசனத்தினால அந்த கொடூரமான சவுல் இருந்து தான் நம்மளுக்கு நல்ல ஒரு புனித பவுல் கிடைச்சிருக்காரு. பவுல் தன்னோட பொது வாழ்வுக்காகக்குள்ளாக வாழ ஆரம்பிச்சாரு. தன்னோட மனமாற்றத்துக்கு அப்புறமா இயேசுவை வந்து மேசியா அப்படின்னு எல்லாருக்குமே எடுத்து கூற ஆரம்பிச்சாரு. இதனால இப்படி வந்து அவர் இயேசுக்குள்ளாக கிறிஸ்துக்குள்ளாக வாழ ஆரம்பித்ததுனால யூதர்கள் வந்து பவுலை வந்து கொலை செய்யறதற்காக நிறைய வகை தேடினாங்க. இந்த நிறைய வந்து இடைச்சல்களுக்கு அப்புறமா நிறைய துன்புறுத்தல்களுக்கு இடையிலையுமே கிறிஸ்துவை பத்தி சொல்றத அவர் நிறுத்தவே இல்லை. நிறைய இடங்களுக்கு தைரியமா சென்று இயேசு கிறிஸ்துவை பத்தின நற்செய்தியை எல்லாருக்குமே பிரசங்கம் பண்ணாரு. மூணு மிஷினரி பயணத்தை வந்து அவர் மேற்கொண்டாரு. இயேசு கிறிஸ்துவோட சீடர்களும் இவருக்கு நல்ல வந்து ஒரு உறுதுணையான இருந்தாங்க. இவர் அனுபவிச்ச துன்பமும் நிறைய இருந்தது. ஆனாலும் கிறிஸ்துவுக்குள்ளாக தன்னை வந்து வாழணும் அப்படின்னு கிறிஸ்துவே தனக்குள்ளாக வாழ்கிறார் அப்படின்றத அந்த தைரியத்தோடையே நிறைய கடிதங்களை வந்து திருச்சபைகளுக்கு எழுதி வந்து அனுப்புனாரு. அதுல பதிமூணு கடிதங்கள் இன்னமும் நம்ம வாசித்து கொண்டிருக்கிற அந்த வேதாகமத்துல இருந்து கொண்டிருக்குது.
ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இவரால் ரட்சிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டு அவருக்குள்ளாக வாழ ஆரம்பிச்சாங்க. நிறைய துன்புறுத்தல்களுக்கு இடையிலையுமே இயேசு கிறிஸ்து தான் மெய்யான தேவன்னு தன்னோட இருதயத்துல தியானித்து கொண்டு அப்படியே அந்த தைரியத்தோடையே நிறைய இயேசு கிறிஸ்துவை பத்தி பிரசங்கித்த இவர் நிறைய வாட்டி சிறை தண்டனை பெற்றாரு. இறுதியில தன்னோட தலை வெட்டப்பட்டு ஒரு இயேசு கிறிஸ்துக்குள்ளாக ஒரு நல்ல இரத்த சாட்சியா இருந்தார். ஒரு காலத்துல சவுல் இந்த மாதிரி நிறைய சித்திரவதை பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா ரட்சிக்கப்பட்டாரு. ஏ தே நம்மளோட கிறிஸ்துவானவர் வந்து நமக்கும் நிறைய விஷயங்கள் மூலமா, மனிதர்கள் மூலமா, ஏதாவது ஒரு காட்சிகள் மூலமா நமக்கு ரட்சிப்பை வந்து காண செய்வாரு. அதை நாம உணர்ந்து கொண்டு உண்மையான கிறிஸ்தவர்களா நம்ம வந்து என்னன்னைக்குமே வாழணும். அவருக்குள்ளாக வாழ்ந்து அவரை பத்தி நம்ம வந்து பிறருக்கு சொல்ல ஆரம்பிக்கணும். நம்ம மூலமா ஒரு மக்கள் ரட்சிக்கப்பட்டு அடுத்து அவங்க எழுப்புதலுக்கு ஆயத்தப்படணும். இந்த மாதிரியே கிறிஸ்தவர்கள் உலகமெங்கும் எழும்பப்படணும். அதற்கு நாம எல்லாருமே தயாராகணும். கிறிஸ்துக்குள்ளாக த நம்ம வந்து உண்மையா இருக்கும்போது நம்ம வந்து எழும்பப்பட்டு இன்னும் நிறைய மக்களை ரட்சிப்புக்க வந்து நம்ம காண செய்ய பண்ணணும். இன்னைக்கு நம்ம கேட்ட இந்த missionary கதையை நம்மளோட இருதயத்துல தியானித்து கொண்டு இதன்படி நடக்கலாம். நாளைக்கு இன்னொரு ஒரு missionary கதையில சந்திக்கலாம். God bless you.